அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உறுதியாகவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சாதகமான சூழ்நிலையிலும் சாதகமற்ற சூழ்நிலையிலும் கிரகநிலைகள் வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் சாதகமாகவும் அதீத நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக செவ்வாய் ஒருவர் மட்டும்தான் வலம் வருகிறார். ஆனால் அதே சமயம் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சற்று சாதகமற்ற அமைப்பில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. இந்த வேளையில் அடுத்த 14 நாட்கள், அடுத்த 2 வாரங்கள் சூரியன் ஜென்மத்தில் வலம் வருகிறார். வித்யா கரகரான புதனும் ஜென்மத்தில் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கிரகநிலைகள் சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக வெற்றி கிடைக்கும் என்பதை நன்கு அலசி ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு முடிவெடுப்பது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இந்த வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளையும் முடிவுகளையும் மேற்கொண்டாலும் நிறைந்த மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம் என்று சூழல்கள் இருந்தாலும் கூட தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சூழ்ச்சியால் உங்களுக்கு பலர் சிரமத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த வேளையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களிடம்தான் இருக்கிறது, செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதியாகவே எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் உதாரணமாக ஒரு மிக பெரிய அளவில் 2 தீவுகள் இருக்கின்றன. இந்த தீவில் ஒரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் இருக்கின்றன, மற்றொரு தீவில் மனிதர்கள் வசிக்கின்றனர். இப்படி இருக்கக்கூடிய இந்த தீவில், மனிதர்கள் வசிக்கக்கூடிய தீவில் ஒரு விசித்திரமான பழக்கம் உள்ளது. அந்த தீவிற்கு யார் அரசராக பொறுப்பேற்கிறார்களோ அவர்கள் 7 ஆண்டுகள் அங்கு ஆட்சி செய்யலாம். அதற்கு பிறகு அவர்கள் அந்த விலங்குகள் இருக்கக்கூடிய தீவில்தான் வசிக்க வேண்டும் என்பதுதான் அந்த நாட்டின் மிக முக்கியமாக திருத்த முடியாத சட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த நாட்டில் அரசராக பொறுப்பேற்பதற்கு யாருமே முன்வரவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களை அவர்களே அரசர்களாக மாற்றிவிட்டு அவர்களை 7 ஆண்டு முடிந்ததற்கு பிறகு அந்த தீவில் கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். அங்கு இருக்கக்கூடிய விலங்குகள் அவர்களை உணவாக மாற்றிக்கொள்ளும். எனவே அந்த தீவிற்கு சென்ற யாரும் திரும்பி வர முடியாது என்ற உண்மை தெரிந்ததால் அரசராக யாரும் பொறுப்பேற்க மாட்டேங்கிறார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் நான் அரசராக பொறுப்பேற்கிறேன் என்று வருகிறார். அப்படி வந்த அந்த நபர் 7 ஆண்டுகள் தன்னுடைய பதவியை நிறைவு செய்ததற்கு பிறகு அந்த விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவிற்கு புறப்படுகிறார். அப்படி புறப்படும் போது இந்த தீவில் இருந்த மக்கள் அவரை வழி அனுப்புகிறார்கள். அப்போது இவர் மிகுந்த சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செல்கிறார். இதை பார்த்து அனைவருக்குமே குழப்பம் ஏற்படுகிறது. உடனே அவரிடம், என்ன இந்த தீவிலிருந்து அரசராக பதவியை நிறைவு செய்து அங்கு போகிறவர்கள் அழுது கொண்டுதான் செல்வார்கள், ஆனால் நீங்கள் இவ்வளவு சந்தோஷமாக செல்கிறீர்களே, வியப்பாக இருக்கிறது என்று கேட்க, நான் அரசராக இருந்த 7 ஆண்டுகள் மிகவும் ஆட்சி புரிந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது என்றுதான் நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் முதல் 2 ஆண்டுகளில் அந்த தீவில் உள்ள விலங்குகள் அனைத்தையும் பிடிக்க செய்தேன். அதற்கு பிறகு அடுத்த ஒரு ஆண்டில் அந்த தீவுகளில் விலங்குகளுக்காக சரணாலயம் அமைத்தேன். அதற்குள் அனைத்து விலங்குகளும் முதல் 3 ஆண்டுகளிலேயே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலில் அங்கு சூழலை உருவாக்கிவிட்டேன். அதற்கு பிறகு அடுத்த 2 ஆண்டுகளில் அங்கு விவசாயம் செய்வதற்கு ஏற்றவாறு நிலங்களை உருவாக்கினேன், நீர்வளத்தை பெருக்கினேன். அதற்கு பிறகு கடைசி 2 ஆண்டுகளில் அங்கு மனிதர்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு கட்டமைப்பையும் அங்கு மிக பெரிய அளவில் மக்களை குடியமர்த்தியும் இருக்கிறேன். இப்போது இங்கிருந்து சென்று அங்கு அரசராக பொறுப்பேற்று என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அரசராக இருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்கும் சற்று அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. ஆனால் இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சிரமம், சிக்கல் என்று பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான முடிவை நாம் தான் எடுக்க வேண்டும். எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிகழ்காலத்தில் அதற்காக முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு படிப்படியாக பல பணிகளை செய்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக நிறைவாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற அமைப்பில்தான் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமான சூழலும் அதே சமயம் சாதகமற்ற சிரமமும் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி 9இல் நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரத்தில் தான் வலம் வருகிறார். இப்படி சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கும் போது நீங்கள் தான் முடிவெடுத்து சரியாக செயல்பட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற சூழலில் இந்த வேளையில் அதிக சிரமத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தினாலும் கூட அவை அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. ராசியின் நீச்ச அதிபதியான செவ்வாய் உட்பட சில கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உரிய அங்கீகாரமும் தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் அமையவில்லை என்றாலும் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்களும் அதற்கு ஏற்ற வகையில் சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்படும். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை உறுதி செய்யக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல அனுகூலமான தகவலை இந்த தருணத்தில் அலைபேசியின் மூலம் கேட்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் இதுவரை பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் என்று நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் நன்கு திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகளை விட்டு விலகுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை இழுபறியாக இருந்து வந்த சூழலில் அந்த இழுபறியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மாற்றி வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணித்து எதிர்காலத்தை சிறப்பான மாற்றிக்கொண்ட உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு எதிராக பலர் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், சிரமங்கள் போன்றவற்றை உருவாக்கினாலும் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் சிறப்பான ஆற்றலை இந்த வேளையில் மிகவும் வலுவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் மற்றும் ராசியின் உச்ச அதிபதியான குரு மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் திருப்திகரமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயம் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதோடு தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கப்பட்டிருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். மேலும் உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.